வணக்கம் மக்களே, நான் இப்போ நாகர்கோவில் ஸ்டைல் வெறுங்குழம்பு வைக்க சொல்லித்தரேன். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிடணும். கூடவே ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அதில் சின்ன உள்ளி, நான் இப்போ பெரிய உள்ளி தான் வெட்டியிருக்கேன். பல்லாரி சின்ன உள்ளி போடணும், வெறும் சட்டியில் போடணும். தீயை மீடியம் ஹீட்டில் வைக்கணும். வச்சு அது நல்லா பொன்னிறமாகிறது வர வதக்கணும். எண்ணெய் விடாமலே பொன்னிறமாக வர்றது வரைக்கும் வறுத்து எடுக்கணும். எண்ணெய் சேர்க்கவே கூடாது. இப்போ மக்களே, இது சின்ன உள்ளி சேர்த்து செய்தால் நல்ல மணமாக இருக்கும். இப்படி வறுத்து வர நேரமே வீடு முழுக்க நல்ல மணமாக இருக்கும். இனி இந்த உள்ளியை சுற்றிலும் தள்ளி வச்சுக்கிட்டு நடுவில் 2 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே அதில் 2 வத்தலை பிச்சு போட்டு கூடவே கடுகு சேர்த்து தாளிக்கணும். கடுகு வெடித்த உடனே ஒரு தக்காளி அது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கின உடனே ஒரு விரல் நீள அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இதுக்குள்ளே விடணும். அதனோட ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கணும். மல்லித்தூள் சேர்க்கக்கூடாது வெறும் குழம்புக்கு. இது நல்லா கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்க கலவையை சட்டியில் விடணும். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து கறியை கொதிக்க விடணும்.
இதோட தேவையான அளவு உப்பு போட்டு, ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மீதி தேவையான அளவு உப்பு போட்டு கொதி வந்த உடனே இறக்கணும். கொதிக்க விடக்கூடாது, நுர கூடி வந்த உடனே இறக்கணும் கருவேப்பிலை சேர்த்து. இந்த வெறும் குழம்பு கூடால அப்பளமும் வெறும் குழம்பும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்பளமும் மீன் பொரியலும் வெறும் குழம்பும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மீன் அவிச்சதும் இந்த வெறும் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். நல்லா எரிப்பான கூட்டுக்கும் இந்த வெறும் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். குழம்பு நுர கூடியாச்சு, கருவேப்பிலையை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். நன்றி மக்களே.